கௌரவ சபாநாயகர் அவர்களே, இந்த வீடு திட்டங்கள் அனைத்தும் கடந்த நல்லாட்சி அரசாங்கம் காலப்பகுதியிலே எங்களுடைய மதிப்புக்குரிய எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாஸ் அவர்கள் வீடமைப்பு அதிகார சபையினுடைய அமைச்சராக இருக்கும் பொழுது உருவாக்கப்பட்ட வீடு திட்டங்கள். இது மட்டக்களப்பு மட்டுமில்லை, இலங்கை முழுவதும் அவருடைய திட்டத்தின் கீழே வீடு திட்டங்கள் உருவாக்கப்பட்டது. ஆனால் கடந்த அரசாங்கம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டுல இருந்து கோட்டாபய ராஜபக்சவுடைய அரசாங்கத்திலே வந்து ஏதோ சஜித் பிரேமதாஸ் அவர்களை பழி வாங்குறாங்கள் என்றதின் அடிப்படையிலே அந்த வீடு திட்டங்களை முடிவு முடிவு செய்யாமல் அறகுறையாகவே விட்டார்கள். பல வீடுகள் பல வீடுகள் சிலர் அவர்கள் கடனாளியாக மாற்றப்பட்டிருக்கிறார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு சொல்லப்பட்டது, நீங்கள் இந்த குறிப்பிட்ட அளவு வேலையை செய்தால் அடுத்த தொகை கிடைக்கும் என்று. ஆனால் துரதிருஷ்டவசமாக மட்டக்களப்பு மாவட்டம் முழுவதும் போரதீவு பெட்டா இருக்கட்டும், பாகரையா இருக்கட்டும், வவுணதீவு பிரதேச பிரிவாக இருக்கட்டும், மாவட்டம் முழுவதும் எத்தனையோ வீடுகள் இன்னும் ஒரு குறைபாடாக இருக்கின்றன. நீங்கள் உங்களுடைய அளித்த பதிலே நீங்கள் சொன்ன விடயம் உங்களுக்கு அந்த ஒதுக்கீடுகள் வரும் பொழுது நீங்கள் அதை செய்யலாம் என்று. ஆனால் என்னுடைய கேள்வி வந்து, இந்த மக்கள் இன்னும் எவ்வளவு காலத்துக்கு ஒரு கடனாளியாக வீடும் இல்லை, கடனும் வாங்கி கடனாளியா இருக்கிறார்கள். கடந்த கோட்டாவின் ஆட்சி காலத்தை நாங்கள் சொன்னாங்க, வீடு திட்டங்கள் வீடு அமைப்பு அதிகார சபைக்கு சொன்னாங்க, முதலாவது கட்டமா அந்த வீடுகளை முடிக்க சொல்லி. அப்ப என்னுடைய கேள்வி, உங்களுடைய அரசாங்கத்தின் இந்த நிதி வரும் பொழுது முடித்து தாரன்றத ஒரு திருப்தி அடையக்கூடிய வகையான பதில் இல்லை. என்றால் ஒரு பொறுப்புள்ள அரசாங்கம் என்ன சொல்ல வேண்டும் என்று சொன்னால், நாங்கள் ஒரு ஆறு மாதத்துக்குள்ள முடித்து தாரோம், ஒரு வருடத்துக்குள்ள முடித்தாரோம், இல்லை என்று சொன்னால் நாங்கள் முடித்து தர மாட்டோம். என்றால் இன்னும் எவ்வளவு காலத்துக்கு இந்த மக்கள் வீடு வருமா இல்லையான்னு பார்த்திருக்க வேணும். அந்த வகையில் எனக்கு தேவையான பதில், ஒதுக்கீடுகள் வரும் பொழுது இந்த வீடு திட்டங்களை முடித்து தருவோம் என்று சொல்றதை விட ஒரு குறிப்பிட்ட காலப்பகுதி, ஆறு மாதமா, ஒரு வருஷமா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் அஞ்சாம் ஆண்டுக்குள்ளேயா, அதை நீங்கள் சொல்ல முடியுமான்றதான் என்னுடைய கேள்வி. இல்லை என்று சொன்னால் ஒதுக்கீடு வரும் பொழுது செய்யலாம் என்றது அது கேட்டு கேட்டு எங்களுடைய மக்களுக்கும் ஆஹ் அந்த பதில் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அதான் என்னுடைய முதலாவது கேள்வி. ஒரு குறிப்பிட்ட தியதி சொல்லாம, ஒரு ஆறு மாதமா ஒரு வருஷமா ஒரு தியதி சொல்ல முடியுமான்றதுதான் என்னுடைய முதலாவது கேள்வி.
கௌரவ உறுப்பினர் அவர்களே, மட்டக்களப்பு மாவட்ட மக்கள் தொடர்பில் நீங்கள் குறிப்பிடுகின்ற உங்களிடம் உள்ள ஆர்வம் குறித்து எனக்கு விளங்கிக் கொள்ள முடியும். அதற்கு நான் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். என்றாலும் வீடமைப்பு அதிகார சபையின் மூலம் நாங்கள் பெற்ற தகவல்களின் அடிப்படையில் கடந்த காலம் முழுவதிலும் பல்வேறு காலகட்டங்களிலும் பல்வேறு திட்டங்கள் என்ற பெயரில் ஆரம்பிக்கப்பட்டு முழுமைப்படுத்தப்படாத நாற்பத்தி எட்டாயிரத்துக்கு மேற்பட்ட வீடுகள் காணப்படுகின்றன. அந்த நாற்பத்தி எட்டாயிரத்துக்கு அண்மித்த வீடுகளுள் ஒரு சில வீடுகள் குறித்து தான் நீங்கள் இங்கு குறிப்பிட்டுள்ள மட்டக்களப்பு மாவட்டத்தின் குறிப்பிடப்பட்டுள்ள இந்த வீடமைப்பு திட்டங்கள். நீங்கள் குறிப்பிட்டுள்ளது குறிப்பிட்டுள்ளீர்கள். இந்த நாற்பத்தி எட்டாயிரம் வீடுகளில் ஒரு சிலவை அஸ்திவாரம் போடப்பட்டுள்ளன, இன்னும் இன்னும் சில வீடுகளில் சுவர்கள் வரை கட்டப்பட்டுள்ளன. இந்த வீட்டு பயனாளிகள் பெரும்பாலானவர்கள் வீட்டு கடன்களை பெற்றுள்ளார்கள்.
கடனாளிகளாக உள்ளார்கள். வீடமைப்பு கருத்திட்டம் இன்னும் முழுமைப்படுத்தப்படவில்லை. இதனை நான் ஏற்றுக்கொள்கின்றேன். எனவே வீடமைப்பு அபிவிருத்தி அதிகார சபையுடன் எங்களது அமைச்சு மேற்கொண்ட கலந்துரையாடலின் படி தற்பொழுது பல்வேறு பெயர்களில் ஆரம்பிக்கப்பட்டு பணி நிறைவு செய்யப்படாத இந்த கருத்திட்டங்களின் பணிகளை கட்டம் கட்டமாக ஒதுக்கீடு கிடைக்கின்ற வகையில் கட்டம் கட்டமாக நிவர்த்தி பூர்த்தி செய்வதற்கான வேலை திட்டங்களை நாங்கள் முன்னெடுத்து வருகின்றோம். அதுபோன்று நாங்கள் ஒரு சில சந்தர்ப்பங்களில் மீண்டும் ஒரு தடவை அரச வங்கிகளுடன் கலந்துரையாடல்களை மேற்கொண்டு ஏதேனும் கடன் திட்டங்களை மீண்டும் ஆரம்பித்து இந்த வீடுகளை நிறைவு செய்வதற்கான வாய்ப்புகள் வழங்கப்பட முடியுமா என்பது குறித்தும் சிந்தித்து வருகின்றோம். அத்தோடு வருடாந்த வரவு செலவு திட்டத்தின் மூலம் வீடமைப்பு அபிவிருத்தி அதிகார சபைக்கு வழங்கப்படுகின்ற ஒதுக்கீடுகளின் மூலம் ஏதேனும் ஒரு பகுதியை கட்டங்கட்டமாக இந்த வீடமைப்பு திட்டங்களுக்கு வழங்க முடியுமா என்பது தொடர்பிலும் நாங்கள் திட்டங்களை மேற்கொண்டு வருகின்றோம். என்றாலும் இந்த ஒதுக்கீடுகள் நாற்பத்தெட்டாயிரம் வீடுகளையும் பூர்த்தி செய்வதற்கு அதிகூடிய பணத்தொகை செலவாகிறது. இது உங்களுக்கும் விளங்கும். கிடைக்கின்ற நிதி ஒதுக்கீடுகளின் அடிப்படையில் நாங்கள் படிப்படியாக இதனை மேற்கொள்வோம். முன்னுரிமை அடிப்படையில் சில வீட்டு திட்டங்களை முடிவுறுத்துவதற்கு நடவடிக்கைகளை மேற்கொள்வோம். கிடைக்கின்ற நிதி ஒதுக்கீடுகளின் படி இதனை மேற்கொள்வோம். உறுதியாக இந்த முழு கருத்திட்டம் குறித்தும் உறுதியான குறிப்பிட்ட ஒரு திகதியில் இதனை பூர்த்தி செய்ய முடியும் என்று எனக்கு குறிப்பிட முடியாது. அது குறித்து நான் தனிப்பட்ட முறையில் கவலை அடைகின்றேன்.